நான் ஏத்தி விடுறேன் கொஞ்சம்.
மூஞ்ச மறைச்சிட்டு வரியே. லிஃப்ட்டுக்குள்ள லிஃப்ட்டுக்குள்ள. ஆ விஷுவல் நம்மளோட ஒர்க்கு என்ன ஒர்க்கு? பேக் தூக்குறது. என் மனைவி அங்கே ஏதோ ஷாப்பிங் பண்ணி கொண்டு இருக்கிறாள். ஸோ இது ஒரு
ஃபைவா ஒன்னா?
ஹே காய்ஸ், நான் உங்கள் பிரகன். இது நம்ம Pragan rules channel. So guys, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப சூப்பராக இருக்கோம். ஸோ கைஸ், லாஸ்ட் வீடியோவில் பாப்பா வந்து ஃபுல் க்யூர் ஆகிட்டா நம்ம வந்து மாதா கோயிலுக்கு ரெடியாக போகிறோம், ஃபெஸ்டிவலுக்கு போக போகிறோம். ஏன்னா அவளுக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் இருக்கிறனால போகலாமா வேண்டாமா அப்படிங்கிற மைண்ட் செட்டில் தான் இருந்தேன் அப்படின்னு அந்த விளாகில் சொல்லியிருப்பேன். ஏன்னா நமக்கு பிள்ளை தான் முக்கியம். ஏன்னா போன வருஷம் இதே டைமில் அவளுக்கு வெட்டு வந்துச்சு, கோயிலில் வச்சே வந்துச்சு. கோயிலில் வச்சு பார்த்தவங்களுக்கு தெரியும், கோயிலிருந்தே ஓடி கடகடன்னு ஓடி போய் அங்கே உள்ளவங்க கடவுள் மாதிரி வந்து காப்பாற்றி ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போனாங்க. ஸோ அந்த மாதிரி மறுபடியும் வந்துடக்கூடாது. ஏன்னா கரெக்டாக அதை ஒட்டி ரெண்டு நாளைக்கு முன்னாடி காய்ச்சல் வேறு வந்துட்டா, ஸோ அந்த மைண்ட் செட் தான் நமக்கு இருக்கும். அதே மாதிரி வந்துடக்கூடாது அப்படின்னு சொன்னனால பயந்துக்கிட்டே இருந்தேன். ஆனால் கடவுள் புண்ணியத்தில் ரெண்டு நாளில் பாப்பா க்யூர் ஆகிட்டு, ஸோ இனிமேல் நம்ம மாதா கோயிலுக்கு தைரியமாக போகலாம். கோயிலுக்கு போகிறனால அப்படின்னு இல்லை, பட் அந்த காய்ச்சல் இருந்தனால போக முடியாதோ அப்படிங்கிற மாதிரி நினச்சிருந்தேன். ஸோ மாதா வந்து வா உன் பொண்ணை நான் கூப்பிட்டு போகிறேன் நான் சொல்ல மாதிரி அவளுக்கு வந்து ஆசீர்வதிச்சு அவளோட காய்ச்சல் சரியாக போயிடுச்சு. ஸோ இன்றைக்கி வந்துட்டு நம்ம ட்ரெஸ் பர்ச்சேஸ் தான் போக போகிறோம். எனக்கு, ஸ்னேகாவுக்கு, பாப்பாவுக்கு எல்லாருக்குமே சூப்பராக ஒரு ட்ரெஸ் பர்ச்சேஸ் போட்டு நம்ம மாதா கோயிலுக்கு கிளம்ப போகிறோம். ஸோ இன்றைக்கி யாரெல்லாம் நம்ம கூட வரான்னு பார்த்தீங்கன்னா ஜெனி விஜய் இருக்காங்களே, ஸோ அவங்களும் நம்ம கூட வராங்க. ஸோ போயிட்டு ஜாலியாக ஃபன் பண்ணிட்டு நம்ம ட்ரெஸ்ஸஸ் எடுக்க போகிறோம். ஸோ எங்களோட அவுட்ஃபிட் வந்து நம்ம மாதா கோயில் போகும்போது கெட் ரெடி வித் மீல காட்டுறோம் என்ன அவுட்ஃபிட் போடுறோம் அப்படின்னு. அண்ட் பாப்பாவுக்கு கண்டிப்பாக இந்த தடவை ஒரு சூப்பரான அவுட்ஃபிட் எடுக்கணும்னு தான் யோசிச்சு வச்சிருக்கேன். அது எவ்வளோத்துக்குள்ளே மாதா கூட கனெக்ட் ஆகும் அப்படின்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் சொல்லுங்கள். நான் அந்த மாதிரி தான் ஒரு அவுட்ஃபிட் யோசிச்சு வச்சுருக்கேன். நான் எடுத்ததும் மாதா கூட கனெக்ட் ஆகிற மாதிரி இருக்கா அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் கைஸ். ஸோ எஸ், உங்கள் லவ் அண்ட் சப்போர்ட்னால பாப்பாவுக்கு வந்து ஃபுல் க்யூர் ஆகிட்டா நான் லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருப்பேன். ஸோ இன்றைக்கி நம்ம ஜாலியாக போயிட்டு ஒரு ஷாப்பிங் vlog மாதிரி பார்க்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நான் ஏத்தி விடுறேன் கொஞ்சம். ஆ.
நீனும் நீனும் எடு. அப்படியே போட்டிக்கு வருகிறான் ஜெனி. இப்படி யார் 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 ரொம்ப நேரம் லாக் எடுக்கான்னு பாப்பா.
உங்களால தான் நான் போட்டிக்கு வராம இருந்தேன். நான் போட்டிக்கு வராம இருந்தேன். நேற்று நீங்க நீ ஏற்றி விட்டனால தான் வீட்டுல சண்டை.
ம் யார் ரொம்ப நேரம் லாக் எடுக்கான்னு பாப்பா.
அப்படி பிடிச்சிட்டே இருப்பேன் நான், எனக்கு பிரச்சனை இல்லை.
அதான் யார் கீழே வைக்கான்னு பாப்பா.
சரி ரைட்,
நீ என்னையும் பொண்டாட்டி எடு, நான் ஒன்னையும்
நீங்க ஞாபகப்படுத்தாம இருந்திருக்கணும். நீங்க வந்து ஞாபகப்படுத்தாம இருந்திருக்கணும். அதான் எடுக்காம இருந்திருக்கணும். வீட்டுக்கு போய் நல்லா கிழி வாங்கியிருப்பான்.
அவன் இப் இப்ப மட்டும் நான் எடுக்கல, நான் ஸ்டார்டிங்ல எடுத்துட்டேன். என் விளாகே முடிய போகுது. சாப்பாடு இன்னும் ஷாப்பிங் அவ்வளோ நான் முடிச்சிருவேன். இன்னும் அவன் எப்போ எடுத்து எத்தனை கிளிப் எடுத்து எப்போ போடுவான்.
நாங்க வீட்டுக்கு போய் பேசுவோம், கார்ல வச்சு பேசுவோம்.
நம்ம வீட்டுக்கு போய் பேசுவோம்.
உனக்கு வந்ததுலேருந்து அஞ்சான் சூர்யா தான் அப்படின்னா சூர்யாவா?
ம் இல்ல பெரிய அஞ்சாம் சூர்யா நினப்பு.
ஐயோ சூர்யாவை கேவலப்படுத்திய பிரகன்.
சொல்லுங்க. அதான்
ஆமா, அடுத்த ட்ரெண்டிங்
இப்போ என்ன உனக்கு பல்லுக்குள்ள வச்சு எடுக்கணும்?
பல்லுக்குள்ள இதுல வச்சு நாக்கு கடியில வச்சு எடுக்கணும்.
ம்
குச்சி பெரிய குச்சிண்ணே என்னத்தா
ம் எடுத்துடல.
ஏ உடச்சு பாதி போட்டாங்கல்ல
என்னத்தை உடச்சு போட்டேன்? சும்மா வாய் மாடர்ன் மம்மின்ட்டு பேரு.
அந்த குச்சோட சைஸ கட்டுங்க பாப்போம்.
சரி, உனக்கு யார் மாடர்ன் மம்மின்னு பேர் கொடுத்தா?
சரி தாத்தா ரொம்ப நேரமா வண்டி எடுக்கிறதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கே.
அவங்க நிக்கட்டும், நம்ம நம்ம எடுக்க தானே போறோம். எனக்கு இந்த மாடர்ன் மம்மி நாலு கலாய் கலாய்க்கணும்.
கலாய்ங்க.
மாடர்ன் மம்மி சொல்லுங்க, மாடர்ன் மம்மினா என்ன அர்த்தம்?
இக்க உன் காது கேட்க இந்த இடத்துல உட்காந்தா காதே
என்ன
காது கேட்க
கேட்க மாட்டேங்குது.
காது? உனக்கு
மாட்டேங்கல்ல,
அடைச்ச மாதிரியே ஃபீல் ஆகுது.
காது மட்டுமா இல்ல உன் புருஷன் கூப்பிட்டாலும் உனக்கு காது கேட்காது.
எனக்கு கேட்கல, தான் இப்படி உட்காந்துருக்கேன் நான்.
என்ன ஜெனி, காது கேட்காது இல்ல?
ஆமா, நான் காது கேட்காதுங்க.
ரோஸ்ட் பண்ணி விட்டுருமா?
அவங்களுக்கு ஏதாவது தேவைன்னா மட்டும் காது வைக்கும்.
ஆ ட்ரெண்ட்ஸ் கூட்டு போ, பானிபூரி வாங்கித்தா, கடைக்கு போனா மட்டும் காது கேட்கும்.
ஓ அப்ப ட்ரெண்ட்ஸ் எங்களுக்காக போறேன்னு நினைச்சியா?
ஆமா,
அப்போ எங்களுக்காக தான் போறோம்.
சியா ஆ அப்படி ஒத்துக்கோ.
விஜி ஒன்ட்ட தான் பேசிட்டு இருக்கேன் விஜி.
அவன் வந்து அப்படிதான்
மக்களே பாத்தீங்களா, பிரகனை மதிக்காத விஜி பாத்துக்கங்க எப்படி இருக்கான்னு.
டைட்டில்.
கூட ஒரு அண்ணனை, கூட பிறந்த அண்ணன் இவ்வளவுக்கு பேசிட்டு இருக்கான். சீ, கூட பிறந்த அண்ணன், ஐயோ அதை வேற அடுத்து. ஒரு அண்ணன் விஜி விஜின்னு பேசிட்டு இருக்கான், கொஞ்சம் கூட மதிக்காம உட்கார்ந்துருக்கா. கமெண்ட்ல திட்டுங்க, என்ன உங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டையா, உங்களுக்கு ஏதோ ஆயிருச்சா, விஜி ஏன் உங்களை மதிக்க மாட்டிக்கா?
பின் சீட்ல காது கேட்க மாட்டேன்.
ஓ
சரி போதும் போதும்.
விஜய் ஏன் உம்முன்னு இருக்கா?
இப்ப என்ன இப்ப என்ன
என்ன மாடர்ன் மம்மினா என்ன அர்த்தம்?
இது அது எனக்கு வந்து நானே
எனக்கு விளக்கம் தெரிஞ்சவங்க
வச்சுக்கிட்ட பட்டம்.
பட்டம் கொடுத்துட்டேன்.
இல்ல. அதாவது கைஸ், இப்போ மாடர்ன் மம்மி அப்படின்னு விஜி தன்னைத்தானே சொல்லியிருக்காங்க. அவங்க வந்து பழைய காலத்து ஆட்கள் மாதிரி இருக்க மாட்டாங்களாம். அவங்க வந்து மாடர்ன் மம்மிங்கிறதுனால அவங்க கா அவங்க காஸ்டியூம்லாம் இப்படிதான் இருக்கும் பாருங்க.
அது எதுக்காக சொன்னேங்கிறத வந்து நீங்க சொல்லலாம்.
இதான் மாடர்ன் மம்மியோட காஸ்டியூமா. மாடர்ன் மம்மி உங்க காஸ்டியூம் காட்டுங்க.
ஏன்னா இப்படி பண்றீங்க?
சரி கைஸ், இப்போ நம்ம சாப்பிட்டு முடிச்சாச்சு. சாப்பிட்டு முடிச்சு அவளையும் ரோஸ்ட் பண்ணியாச்சு.
ம்
என்னது என்னது?
இந்தா.
ஆ ஓ மழை பெய்யுது,
ஆமா, சீக்கிரம் போங்க, ட்ரெண்ட்ஸுக்கு போங்க.
ஆமா
இருந்தாங்க
மழை பெய்யுது. ட்ரெண்ட்ஸ் சாப்பிட்டதுக்கு அதுக்கும் ட்ரெண்ட்ஸ்குள்ளே போனால் மயக்கம் வருமே.
மயங்கு, நாங்க அப்ப இருக்கிறதெல்லாம் பறக்கிட்டு வரோம். பில் கூட இன்னும் செத்தே போயிருவாங்க.
ஜென்னி சீட்டுக்கு பின்னாடி ஒளிஞ்சிக்கிறான், ஏன்னு தெரியலையா.
நீங்க பேசுறீங்களா டாபிக்? நான் உள்ள இருந்து எடுத்து பேச.
ம்
சரி வாய்க்குள்ள உலகமே தெரியும்.
உங்களுக்கு கலாச்சிட்டானே
அப்புறம் என்ன கஷ்டம்? Modern mummy, modern mummy, modern mummy
Number one அந்த மாடர்ன் மம்மியை தவிர வேற ஏதாவது சொல்லுங்கண்ணே.
வேற ஏதாவது சொல்லணுமா?
ஆ
இல்ல
வேண்டாம், வேற தேவையில்லாத உனக்கு நீனே வர கொடுக்க மாட்டேன்.
இல்ல
சத்தம் கட்டாம இரு.
இவனே உன் வீட்டில் ஓப்பனருக்கு பஞ்சம் இருக்காதுல்ல?
என்னண்ணே
என்ன இந்த பாட்டில் மூடி ஓப்பனருக்கு பஞ்சம் இருக்காதுல்ல?
என்ன
அதெல்லாம் கிண்டல் பண்ணக்கூடாது.
அப்படின்னா
அவளுக்கு புரியல.
அப்புறம் ஒண்ணு அப்புறம் என்ன சொல்லுவாங்க யோசி.
நான் என் தங்கச்ச கலாய்க்க உனக்கு என்ன?
சொல்லக்கூடாது அப்படிலாம் வச்சு பாடி ஷேமிங்லாம் இருக்கக்கூடாது.
பாத்தீங்களா ஸ்னேகாவோட கேரக்டர் இதுதான். அவ ஒரு சின்ன யாரை கலாய்ச்சாலும் அவ அவ்வளோ வருத்தப்படுவா.
அடுத்தா அங்க வந்துடும் அடுத்த கமெண்ட்.
அப்படியே வந்துட்டேன்.
ஆனா அவளை போய் எல்லாரும் பாடி ஷேமிங் பண்றீங்க. இப்போ கூட என்ன பண்ணா விஜய் என்ன சொன்னு விஜய்க்கே புரியல. உங்களுக்கு புரிஞ்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க. இல்ல உனக்கு புரியுதால?
எனக்கு புரியுதுண்ணே.
புரியுதா?
இல்ல எனக்கு
புருஷனுக்கு புரிஞ்சு அமைதியா இருக்கான் பாரு விஜய். உன்னை எப்படி கலாய்ச்சிருக்கான் புரிஞ்சும் அமைதியா இருக்கான்.
வேற என்ன சிரிச்சேன்னா நான் அடி இருக்கா?
சரி கைஸ் வாங்க போவோம். போயிட்டு ட்ரெண்ட்ஸ் போயிட்டு ஷாப்பிங் பண்ணணும். நம்மளால முடிஞ்சது. உள்ள வச்சு ஒரு ரெண்டு பேருக்கும் ரணகலத்தை உண்டாக்கியிருப்பேன். Just miss
நான் யோசி
guys. ஆமா புள்ளி அடிக்கி. இப்போ வந்து நம்ம ஷர்ட்ஸ் பார்க்க போறோம். இதுவும் ஸ்னேகாவோட கலெக்ஷன் தான். நிறைய எடுத்து வச்சிருக்கேன் ஒன்று ஒன்றா. ஸோ இது ஒரு ஒன்று தான்.
ஃபைவா ஒன்னா? சரி.
இது ஒன்று நல்லா ஃபார்மல் ஷர்ட் மாதிரி இருக்கு பார்க்கறதுக்கு. தெரியுதா அந்த ஷர்ட்ஸ்? தெரியுதா இந்த டிசைன் தெரியுதா?
ம், நல்லா அந்த இது குட்டி குட்டி ஃப்ளார் ஃப்ளாராக போட்டு டிசைன் வச்சுருக்காங்க.
இப்போ இதுல ரெண்டு மூணு கலர்ஸ் இருக்கு. ஒன்று ஒன்றா போட்டு பார்ப்போம். மூஞ்சி மறைச்சிட்டு வாரியே. ஏ லிஃப்ட்டுக்குள்ள லிஃப்ட்டுக்குள்ள ஆ ஏய் பார்த்து
என்ன உங்களுக்கு பிரச்சனை?
நீ மட்டும் உன் விளாகல தூக்கிட்டு வந்து என்ன என்ன போங்க வந்துருச்சு.
அதுதான் என் லிப்ஸ்டிக் பார்த்து.
மாடர்ன் மம்மி விஷுவல் நம்மளோட ஒர்க்கு என்ன ஒர்க்கு? பேக் தூக்குறது. சிரிச்சுக்கிட்டே பார்க்கணும், அப்பந்தான் சோறு கிடைக்கும். என் மனைவி அங்கே ஏதோ ஷாப்பிங் பண்ணி கொண்டு இருக்கிறாள். நான் ஒரு மாதிரி பிளர் பிளாக் அடிக்கேன்னா நாங்கள் உள்ள உள்ளே வந்து ஜாலியாக இருக்கோம்.
பிளாக் அடிக்க ஃபுல் அந்த லைட்டிங் ஃபுல்லு
வெளியே மழை பெய்யுது பாருங்கள், பயங்கரமாக மழை பெய்யுது.
நீ தான் அது எடுக்கணும் எடுக்கணும் நினைக்கிறேன். பேட்டரி கேட்கவே மாட்டேன்.
நான் இப்போ எங்கே இருக்கேன் பார்த்தீங்கன்னா, இந்த ரெண்டு ஜோடி வந்து சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அதை நான் நைஸாக கவர் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ ஜெனி என்ன சொல்கிறான்னா, நான் வந்து இந்த ட்ரெஸ்ஸு சொல்கிறேன், இதை எடு, இல்லைன்னா இதுக்கு மேலே சொல்ல மாட்டேன், உன் இஷ்டம், எடுக்காத.
எடுக்காத உயிரை போட்டு வாங்கிட்டு இருக்கேன் நான். இது ஆ
வீரப்போடு எல்லாம் அப்படித்தான். என்னால் போட்டு இல்லை என் பொண்டாட்டி சொல்லாது, இங்கே ஒளிஞ்சிருக்க சொல்லாது சரியா? நான் கொஞ்ச நேரம் இங்கேருந்து விளாக் பேசிட்டு போகிறேன். அவங்க ட்ரையல் ரூமில் தனியாக லூசுமா இருந்துட்டு இருக்கா. சொல்லாது சரியா? எங்கே இருக்கா?
வந்துட்டு ஒரு நிமிஷம் வந்துட்டு.
ஹாய் ஸ்னேகா. ஏய் நீங்கள் அந்த ஸ்னேகா தானே? அந்த ஏய் நீங்கள் அந்த விஜய் தானே? ஜெனி விஜய் தானே நீங்கள்?
இல்ல இல்ல
தூத்துக்குடியோட ட்ரெண்டிங் கப்புள்ஸ்னு நிறைய பேர் நீங்க தானே தூத்துக்குடி ட்ரெண்டிங்னு அவங்களே சொல்ல சுத்தி வீடியோலாம் எடுக்காங்களா? அந்த மாதிரி நீங்க தூத்துக்குடி ட்ரெண்டிங் தானே?
ஏ ரொம்ப மழை பெய்யுதா?
என்ன ட்ரெண்டிங் ட்ரெண்டிங் கப்புள்ஸ்?
ஏ ஐயா அப்படிலாம் இல்லைங்க, நாங்க அப்படிலாம் இல்லைங்க.
ஏ ரொம்ப மழை பெய்யுது பாத்தீங்களா?
இல்ல அது அப்படி இல்லை, நான் வருவேன், நீனா என்கிட்ட கேட்கணும், அண்ணா நீங்க தானே தூத்துக்குடி ட்ரெண்டிங் அப்படின்னு நீனா கேட்கணும். நான் பெருந்தன்மையா இல்லப்பா அப்படிலாம் இல்லப்பா அப்படின்னு அப்படி அப்படி சொல்றது நல்லா இருக்கும்.
ஆமா சொல்லணும்.
அப்படிதானே சொல்லணும். சொல்றாங்கல்ல அப்படி. எது நல்லா இல்லையா? கலெக்ஷன்ஸ் இல்லையா ஸ்னேகா மேடம்? உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ட்ரெண்ட்ஸ்ல இல்லையா மேடம்? இப்படி சொன்னீங்கன்னா ட்ரெண்ட்ஸோட நிலைமை என்ன ஆகுறது? நீங்களே இல்லைன்னு சொன்னீங்கன்னா
ஏன் மாதா கோயில் திருவிழால எல்லாரும் எடுத்துருப்பாங்க, அதனால கலெக்ஷன் இல்லாம இருக்கலாம் இல்லையா?
கலெக்ஷன் இல்லாமல் இருக்கலாம்ண்ணா.
ம்,
எதுவுமே பிடிக்கலையா உங்களுக்கு?
அதனால ட்ரெண்ட்ஸ் வந்தா போன தடவைலாம் ஒண்ணுமே பறக்கல. இல்ல ரெண்டு பறக்க ஒண்ணுமே இல்லை.
ம் இதில் எதுலேயுமே உங்கள் கலெக்ஷன்ஸ் பிடிக்கலையா மேடம்?
ம்.
இங்கே பாரு, நம்ம ஃபோக்கஸ் ஃபுல்லாக அந்த ஜோடி மேலே தான் இருக்கணும். எப்போ எப்போ கண்டென்ட் கொடுப்பாங்கன்னே தெரியாது. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ஜெனி கோவமாகறான், அப்படியே விஜயும் கொஞ்சம் கொஞ்சமாக டென்ஷன் ஆகுறான். நம்ம என்ன ட்ரெஸ் கேட்டாலும் மாடர்ன் மம்மி உங்க ட்ரெஸ் எடுத்துட்டீங்களா? என்ன ட்ரெஸ்லாம் எடுத்திருக்கீங்க?
ஒரு ட்ரெஸ்ஸும் எடுக்கல, எது கேட்டாலும் வேண்டாம் வேண்டாம்னு சொல்றோம்.
எது கேட்டாலும் வேண்டாம்னு சொல்கிறேன்னா, நீ எல்லா ட்ரெஸ்ஸையும் தூக்கி ஆமாம் சரின்னு சொல்லி எல்லாத்தையும் எடுத்து பிள்ளை போட்டேன்னா பிள்ளை பாவம் இல்லை. இங்கே பாருங்க, அள்ளி வச்சிருக்கா பாருங்க ட்ரெஸ் எல்லாம். அம்மா செனிப்பே
எம்மாவா ரெண்டே ரெண்டு டிஷர்ட் தான், அது அவனுக்கு தான் எடுத்திருக்கு.
எப்படி தான் இவ்வளோ வச்சு சமாளிக்கானோ தெரியலையே என் தங்கச்சி வச்சு. எங்கே போ, எங்கே ஒளியிற? அதுக்கு முன்னாடி நீ ஒளிஞ்சா தெரிஞ்சிருவ விஜி.
இந்த பிளாக் பாரு, அந்த பிளாக் இல்ல, அங்க
எந்த பிளாக்கு?
அந்த பிளாக்.
ஆமாம் எஸ், நம்ம வந்து பர்ச்சேஸ்லாம் முடிச்சாச்சு. சின்னதுரைக்கு போனோம். சின்னதுரை அதுக்கப்புறம் ட்ரெண்ட்ஸ் போயிட்டு எனக்கு வந்து நான் ரெண்டு ஷர்ட்டு ஒரு டிஷர்ட் மட்டும் தான் எடுத்தேன். ஒரு ஃபேண்ட் ஒன்று எடுத்தேன், பிளாக் கலர் ஃபேண்ட்டு. ஸ்னேகா வந்து அவள் வந்து ஏற்கனவே ட்ரெஸ்ஸு மெட்டீரியல் எடுத்து தைக்கிறதுக்கு மாதா கோயிலுக்கு பிளான் பண்ணாங்க. அவளும் ஜெனி விஜயும் ரெண்டு பேரும் ஒரே மாதிரி ட்ரெஸ் போடணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி ஒரு ட்ரெஸ் எடுத்து தைச்சாங்க. ஆனால் அந்த ட்ரெஸ் வந்து ரொம்ப கிராண்டாக, எப்படி சொல்கிறது, ரொம்ப சூப்பராக இருக்குது. அந்த ட்ரெஸ்ஸஸ் வந்து கோயிலுக்கு போடுற மாதிரி இல்லை. ஒரு கோயிலுக்குன்னா எனக்கு வந்து ஆசை ட்ரெடிஷ்னலாக சேரீ கட்டணும், நார்மலாக இருந்தாலும் சரி ட்ரெடிஷ்னலாக எனக்கு சேரீ தான் வேணும் ஸ்னேகா அப்படின்னு சொல்லிட்டேன். ஸோ அந்த ட்ரெஸ்ஸை வந்து ரீல்ஸ் ஏதாச்சும் பண்ணுறதுக்கு போட்டுக்கிறோன்னு ரெண்டு பேருமே மாதா கோயில் திருவிழாவுக்கு போடலை. ஸோ விஜயுமே போய் புது சேரீ தான் எடுத்தா. இன்றைக்கி புது சேரீ எடுத்துட்டா. ஸ்னேகா வந்து ஏற்கனவே நான் அவளோட ஸ்னேகாவோட பர்த்டேக்கு அவளுக்கு ரெண்டு புது சேரீ எடுத்து கொடுத்துருந்தேன். அதை கட்டாமல் வச்சுருந்தேன். அவள் என்கிட்ட சொல்லிட்டா, எனக்கு புது சாரி வேண்டாம் பிரகன் திருவிழாக்கு, நான் ரெண்டு சாரி ஏற்கனவே நீ வாங்கி கொடுத்தது இருக்குது, அதனால் நான் அதே எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு ட்ரெஸ்ஸுமே அவன் இன்னைக்கு பர்ச்சேஸ் பண்ணல. எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு பர்ச்சேஸ் பண்ணது சரித்ரா பாப்பாவுக்கும் எனக்கு மட்டும்தான். அதுக்கப்புறம் விஜி விஜி ஜெனி விஜி வந்து பாப்பாவுக்கு ரெண்டு ட்ரெஸ் எடுத்து கொடுத்தாங்க. ஸோ நானும் ட்ரெஸ் எடுத்து கொடுக்கலான்னு பார்த்தேன். ஆனால் அவனுக்கு வந்து ராபினுக்கு வந்து அடுத்த மாதம் நினைக்கிறேன், ஆமாம் அக்டோபர் பத்தாம் தேதி ராபினுக்கு பிறந்தநாள் வருது. ஸோ நான் அங்கே வேறு ட்ரெஸ் எடுத்துக்கலாம்னு பார்த்தேன். அவன் வேண்டாம் வேண்டாம், பர்த்டே வருதுல நீங்கள் அப்பா செஞ்சிருங்க அப்பா செஞ்சிருங்க அப்படின்ட்டான். சரி ஓகே பர்த்டே அதுமா ராபினுக்கு சூப்பராக ஒன்று பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே எல்லாத்தையுமே ஷாப்பிங்லாம் முடிச்சு நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். ஸோ இப்போ நாளைக்கு இல்லைன்னா இன்றைக்கி அடுத்த வீடியோவில் வந்து நம்ம மாதா கோயிலுக்கு கிளம்புறதை நீங்கள் பார்ப்பீங்க. அண்ட் மாதா கோயிலோட vlogs எல்லாமே ஒன்று ஒன்றா உங்களுக்கு அடுத்தடுத்து சேனலில் வரும். So love you guys. And நான் மறுபடியும் சொன்ன மாதிரி நம்ம Snehan Dreamy Pics clothing store வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஆகஸ்ட் சிக்ஸ்லேருந்து கலெக்ஷன்ஸ் எல்லாமே போட ஆரம்பிச்சிருவோம். நீங்கள் என்ன சைஸ், என்ன கஸ்டமைசேஷன், என்ன மாடல் கேட்டாலும் நம்மகிட்ட இருக்கிறதுல உடனே உங்களுக்கு கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துருவோம். ஸோ மறுபடியும் நான் ஆரம்பிச்சக்கப்புறம் தான் சொல்லலான் இருந்தேன். பட் நான் சொல்கிறேன், நான் என்ன மேனுஃபேக்சர் ப்ரைஸ் எடுக்கணும் அதுலேருந்து ரொம்ப கம்மியான மார்ஜின் வச்சு தான் நான் கொடுக்க போகிறேன். ஏன்னா லெஸ் ப்ரைஸ் மோர் கஸ்டமர் அப்படிங்கிறது என் mind set. So first fifty கஸ்டமர்ஸுக்கு இதில் நிறைய ஆஃபர்ஸும் இருக்குது. எல்லாமே நான் இன்ஸ்டாவில் ஒன்று ஒன்று அப்டேட் பண்ணுறேன். ஸோ உங்கள் லவ் அண்ட் சப்போர்ட்டை நம்ம ஸ்னேகன் ட்ரீமி பிக்ஸுக்கு கொடுங்க. இந்த ஸ்னேகன் ட்ரீமி பிக்ஸுங்கிறது அடுத்தடுத்து இன்னும் நிறைய இடத்துல ஸ்டெப்ஸ் வைக்கணும் அப்படிங்கிறத நான் வேண்டிக்கிறேன். ஸோ நீங்களும் உங்கள் லவ் அண்ட் சப்போர்ட் கொடுப்பீங்க. அடுத்தடுத்த வீடியோஸில் பார்க்கலாம். Bye chess.